இருங்களேன், ஒரு காட்டெருமை இங்கே இருங்க. காட்டெருமையிலையும் நல்ல காட்டெருமை குட்டுக்குள்ளே மேய்ஞ்சிட்டு வருது பாருங்க. இறங்கி மேயுதா? இது என்ன தெரியுமா பண்ணும்? நேராக போயிட்டு ஆற்றுக்குள்ளே, நடு ஆற்றுக்குள்ளே போய் இறங்கி நிற்குங்க. எருமை மாடு மாதிரியே நிற்கும் பாருங்களேன். நிழல்லே வந்துட்டு இருக்கு. தலை மட்டும்தான் வெளியில் தெரியும். இந்த எருமை மாடெல்லாம் தண்ணிக்குள்ளே நின்று பார்த்துருக்கீங்களா? அதே மாதிரி நிற்குங்க. அது பயப்படலாம் பயப்படாது. எவ்வளோ ஆற்றுல தண்ணி போனாலும் இந்த மேடை மட்டும் தண்ணிக்குள்ளே நிற்பாங்க. ஸ்ரீ ஸ்ரீ அது வந்து சஷ்டி எனக்கு பிறந்துச்சு, அதனால் சஷ்டின்னு பேர் வச்சுருக்கோம். அதுக்கு கூப்பிட்றது வந்து ஸ்ரீ. நல்லா இருக்கா பேர்? மொட்டமா மொட்டமாக வெயில பக்கமாக மேயுது. இங்கே பாருங்க, அது வயிற்றுல உள்ள ஜீவனுக்கும் சேர்த்து மேய்ஞ்சிக்கிட்டு இருக்கு. பாவங்க, என்ன வெயில் அடிக்குது. இங்கே பாருங்க, அவ்வளோ ஒரு வெயில், நிற்கவே முடியல வெயிலில். செம வெயிலாக இருக்குது. ம் பாருங்க, இவங்க வந்துட்டு மொட்டை மாடோட ஃபஸ்ட்டு பிள்ளை, குட்டி பப்ஸ் அது பேர். ஓகேங்களா? அடுத்தது இது வயிற்றுல என்ன குட்டி இருக்குன்னு தெரியல. இந்த மாதம் கடைசியில் போடும். வயிற்றுக்குள்ளே இருக்காங்க. ஆம்பளை பிள்ளையா பொம்பளை பிள்ளையான்னு தெரியலை. இங்கே பாருங்க, வெயிலுக்கு பயந்துக்கிட்டு எங்கிட்ட பெரிய மனுஷியை பாருங்க, நிழல்லே நின்றுட்டு இருக்காங்க. உங்களுக்கு வெயிலில் அப்படி தலையை காமிக்கிறதுக்கே பயமாக இருக்குது. பாருங்களேன், இறக்கிதா பிள்ளைக்கு இறக்கிது. காமாட்சி, வெயில் அடிக்குதா தங்கம்? வீட்டுக்கு போயிடுவோமா? வாங்க, வீட்டுக்கு போயிட்டு தண்ணியை குடிச்சிட்டு வைக்கத்துமோ போவோமா? போகலாமா தங்கம்?
அவ்வளோ ஒரு வெயில். கொஞ்ச தூரம் நடந்தாலே ஒரு மாதிரி படபடன்னு இருக்குது. அந்த அளவுக்கு வெயில் அடிக்குது பாருங்களேன். இன்றைக்கி இதுக்கு இருபத்தி மூணு டிகிரி வந்துட்டு செல்லில் காமிக்குதுங்க வெயில். இந்த மாதமே எப்படின்னா இன்னும் வந்துட்டு சித்திரை வைகாசிலாம் அக்னி நட்சத்திரம்லாம் எப்படி இருக்கும் நினச்சி பாருங்களேன். வெளியிலே வரவே முடியாது. ஆனால் நாங்கள் இந்த வெயிலில் தான் மாடு மேய்ச்சாகணும். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.